Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து கடந்த 48 மணி நேர நிலவரப்படி கிட்டத்தட்ட 275 பேர்கிட்ட இறந்திருக்காங்க. இறந்தவர்களினுடைய உடல்களை எடுக்கிறதுக்காக உறவினர்கள் குஜராத் மருத்துவமனையில் கடந்த 48 மணி நேரமாக மிகப்பெரிய அளவுக்கு காத்திருப்பில் இருக்காங்க. இறந்தவர்களினுடைய உடலை கண்டுபிடிக்கிறதுக்கு மிகவும் கடினமானதாக இருக்கு. ஏன்னா எல்லாருடைய உடலுமே பார்த்தீங்கன்னா எரிந்த நிலையில அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கு. இந்த நிலையில இறந்தவர்களினுடைய உடல் சரியாக கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக உறவினர்களினுடைய DNA மூலமாக கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையில எப்படியாவது தங்களுடைய அன்பிற்குரியவர்களினுடைய உடல் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல குஜராத் மருத்துவமனை வாசல்ல எல்லாருமே காத்திருக்காங்க. இந்த நிலையில பயணிகளினுடைய பல்வேறு விதமான சோக பின்னணிகள் அப்படின்றது கடந்த 2 நாட்களாக வந்து கொண்டிருக்கு. இவர்களுடைய பின்னணி மட்டும் இல்லாம அந்த விமானத்தை ஓட்டிய விமானியினுடைய பின்னணியும் பயிற்சி பெண் விமானியினுடைய பின்னணியும் தற்பொழுது கிடைச்சிருக்கு. அந்த இருவரினுடைய பின்னணியை கேட்கும் பொழுது பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சோதனை ஆகக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு. அது என்ன, இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம். அந்த விமானத்தை ஓட்டிய ஒரு மூத்த விமானியான சுமித் சபர்வால், அவருக்கு வயது 54. கடந்த 16 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா அவர் விமானத்தை ஓட்டிக்கிட்டு வந்தார். அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 வயது உடையவர். இன்னும் சொல்ல போனோம்னா சுமித் அவர்கள் திருமணம் ஆகாத ஒரு நபராகவும் இருக்காரு. அவருடைய தந்தை கிட்ட கடைசியா அவர் பேசும் பொழுது, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த விமானத்தை நான் ஓட்ட போறேன், அதன் பிறகு முழுவதுமா அதுல இருந்து விலகி உங்க கூட கடைசி காலத்துல உங்களோட நான் இருப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு கோரமான ஒரு சம்பவம் அப்படின்றது நடைபெற்றது. சுமித் அவர்களுடைய தந்தை மும்பையில தான் வசிக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களோட நான் இருக்க போறேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொன்னதுக்கு அப்புறமாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. தன்னுடைய தந்தை மிகப்பெரிய அளவுக்கான வேதனையை வெளிப்படுத்தியிருக்காரு. இரண்டாவது நபர் மணிப்பூரை சேர்ந்த பெண் பயிற்சி விமானியான கந்தோய் சர்மா அப்படின்ற 21 வயதுடைய பெண்மணி தான். மணிப்பூர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மலை பிரதேசங்கள் உள்ள ஒரு மாநிலமாக இருக்கு. மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மிக கஷ்டப்பட்டு தான் என் மகளை நான் வளர்த்தேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய பசங்களுக்கு ஐபேட் மாதிரியான உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னுடைய மகள் ஐபேட் இந்த மாதிரியான உபகரணங்களை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னைக்குமே என்னை வற்புறுத்தியதே கிடையாது. அவளுக்கு பைலட் ஆகணும் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது. அதுக்காக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உழைப்பை செலுத்தி ராத்திரி தூங்காம படிச்சு நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. அப்பேற்பட்ட ஒரு பெரிய கனவோடு இருந்த என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை வந்து இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிபப்ளிக் டிவியில ஒரு பேட்டியாகவும் அவர் கொடுத்திருக்காரு. இப்படி மிகப்பெரிய விமானி ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட இருந்த ஒரு பெண்ணினுடைய கனவு, ஆசை அப்படின்றது இந்த விமான விபத்தின் மூலமாக முடிவடைந்தது. சுமித் சபர்வால் அவர்களுடைய கனவா இருக்கட்டும் அல்லது கந்தோய் சர்மா அவர்களுடைய கனவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருடைய கனவும் இறுதியில வந்து நிறைவேறாம போயிருக்கு. இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்தியாவினுடைய ஒற்றை குரலாக இருக்கு. இறந்தவர்களுக்கு நியாயம் கிடைக்குமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.